நம்ம வந்து ரெண்டு வருஷம் ஆப்பிள் செடி வந்து வீட்டு மொட்டை மாடியில் வளர்த்தோம். இப்போ ஒரு வருஷமாக வந்து நம்ம இங்கே நம்ம விவசாய நிலத்தில் வளர்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா என் ஹைட்டு இந்த அளவு வந்திருக்கு. இன்னும் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து இது ஆப்பிள் வைக்கும். ஏன்னா நான் கூகுளில் பார்த்த வரைக்கும் மூணு டு நாலு வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க ஆப்பிள் வைக்கிறதுக்கு. ஆனால் இது ஆப்பிள் வைக்கிற அளவு இதுக்கு ஸ்ட்ரென்த்து ஒன்றும் பெருசாக அப்படி ஒன்றும் இல்லை, சும்மா லைட்டாக குச்சி மாதிரி தான் இருக்குது. இருந்தாலே வந்து நம்ம தருமபுரி போன்ற ஒரு வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் சோதனை முறையில் நம்ம இந்த ஆப்பிளை வந்து வச்சு பராமரிச்சுட்டு வரோம். நாம் வந்து எங்கேயும் செடி வாங்கலை. இது என்னென்னா எங்கள் பொண்ணுங்க வந்து நம்ம லோக்கலில் கிடைக்கிற ஆப்பிள் வாங்கி அதை அதில் விதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதில் முளைக்க வச்ச செடி தான் இந்த ஆப்பிள் செடி. இப்போ இன்னும் ஒரு மூணு செடி வந்து வீட்டு மெத்த மேலேயே மாடி தோட்டமாக இருக்குது. அது இன்னும் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு வருஷம் வந்து வீட்டில் மாடி தோட்டத்திலே வந்து கொஞ்சம் நல்ல தண்ணி, உப்பு தண்ணி இல்லாமல் தண்ணியில் வந்து வளர்த்துட்டு கொண்டு வந்து இங்கே நடுறோம். ஏன்னா இங்கே வந்து உப்பு தண்ணி அதிகம். இந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி டிடிஎஸ் வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு இருந்தது. இப்போ மழை பெஞ்ச பின்னாடி இப்போ எங்கள் ஊர் ஏரில் தண்ணி வந்ததுனால வந்து டிடிஎஸ் ஒரு ஆயிரத்தி இரநூறு குறைஞ்சனால இப்போ வெறும் வந்து இரநூறு டிடிஎஸ் தான் உப்பு இருக்குது. அதனால் வந்து தண்ணி நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொய்யாப்பழத்தை பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இது வந்து நம்ம நர்சரியில் வந்து வாங்கினோம். இங்கே தருமபுரி இண்டூர் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நர்சரியில் வாங்கினது. இந்த கொய்யாப்பழ செடி வந்து நட்டு வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. ஏன்னா எல்லாமே ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வைக்கும் போது வரல, இப்போ தான் வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு எட்டு பழம் வந்திருக்கு. ஆனால் இதோட டேஸ்ட் எப்படின்னு தெரியல. ஏன்னா எங்கள் ஏற்கனவே எங்ககிட்ட வந்து ஒரு நாலு செடி இருக்குது. அதில் ஒன்று வந்து ஃபுல்லும் சிகப்பு, ஆனால் பயங்கரமான விதை அதிகமாக இருக்கும். நீங்கள் விதை கடிச்சிங்கன்னா பல்லு உடையிற அளவு விதை ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆடும் பல் அசையாதுன்ற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்து இன்னொரு செடி இருக்குது, இன்னொரு செடி நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுவும் அது அதுவும் இதுவும் நம்ம ஒட்டுக்காக தான் வாங்கி நட்டோம். ஆனால் இதில் என்னன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது காய். அது ஓரளவு பெருசாக இருக்கும் காய், இது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் காய். ஆனால் இதுவும் டேஸ்ட்டு எப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஏற்கனவே இது ரெண்டாவது முறை காய் வச்சிருக்கு. முதல் முறை காய் வைக்கும் போது இங்கே எங்களது ஹாலா பிளாக் கல் இறக்கிறதுக்கு ஆளுங்க வந்தாங்க, அவங்களே பறித்து சாப்பிட்டாங்க. நாங்கள் வந்து ஆசைப்பட்டு ஏமாந்து போயிட்டோம். சரி, இருந்தாலும் யாரோ ஒருவருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கனால வந்து நாங்கள் விட்டுட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது முறை வந்திருக்கு. இதோட டேஸ்ட் எப்படிக்குன்னு தெரியல. பெரும்பாலும் இது வந்து வெள்ளை கொய்யாக்காய் தான் இது எல்லாமே, ஏன்னா உள்ள வெள்ளையாக தான் இருக்கும். இப்போ அடுத்தது ரெட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நம்மளது மூணாவது கொய்யாக்காய் மரம். இது வந்து ரெட்டாக இருக்கும். ஓரளவு பழமும், அதாவது நிறைய பிஞ்சு வச்சிச்சுன்னா சைஸ் சின்னதாக வரும், குறைவான அளவு பிஞ்சு வச்சா சைஸ் பெருசாக வரும். இது வந்து ரெட் க ரெட் கலரில் இருக்கும். அதில் தான் நிறைய விதை, பயங்கரமான விதை. நீங்கள் மேலே ஏதோ ஸ்லீவ் கம்மியாக தான் இருக்கும், விதை அதிகமாக இருக்கும். என் தங்கச்சி வீட்டில் இருந்து என் தங்கச்சியோட புருஷன் வந்து அவர் இது வந்து பதியம் போட்டு அது ஒன்றா கொடுத்துட்டு போனார். அதில் நட்டதை நட்டு வந்தது தான். இது நட்ட உடனே எங்களுக்கு வந்துடுச்சு. இதுக்கு ஒரு மூணு வருஷமாக இருக்குது. நிறைய கொய்யாப்பழம் வைக்கும். பாதி அணிலுக்கு பாதி எங்களுக்கு, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அணில் போட்டு தள்ளிடும். இன்னும் அணில் கிடச்சிச்சினாவே நாங்கள் அந்த அழகாக பறிச்சிருவோம். ஓ நல்லா பழுத்துருச்சுன்னு சொல்லிட்டு பறிச்சிருவோம். அடுத்தது ஒரு கொய்யாக்காய் செடி இருக்குது. அது வந்து வருஷத்துக்கே ஒரு பத்து கொய்யாக்காய் தான் வைக்கும். ஆனால் மரம் மட்டும் பெருசாக பெத்த பெருசாக இருக்கும். என்ன பண்ணுறது, வெட்டுறதுக்கு மனசு வரல. அதையும் நீங்கள் பார்த்துருங்க. இதுதான் அந்த மரம் பெருசாக இருக்கும், பழம் கம்மியாக இருக்கும். ஆனால் பழம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த கொய்யாக்காய் செடியும் அந்த இன்னொரு கொய்யாக்காய் செடியும் ஒரே மரத்தில் தான் வந்து அங்கே ஒட்டு கட்டினாங்க. ஆனால் அதில் நிறைய காய் வைக்குது, இதில் காய் கம்மியாக வைக்குது. ஆனால் வளர்ச்சி இது அபரிதமாக இருக்குது. ஆனால் காய் வந்து டேஸ்ட்டும் மாறிடுச்சு. கொஞ்சம் விதை கம்மியாக தான் இருக்கும், ஆனால் பழம் பெருசாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து வருஷத்துக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு பழம் தான் வைக்கும் இது. அவ்வளோதான் இதோட இது. சரி, நமக்கு வெட்டுறதுக்கு மனசு வரல. சரி எப்படி வெட்டுறது அப்படின்றதுக்காக வேறு வழி இல்லை, அதுவே கொஞ்சம் வெட்டிட்டோம். இதையும் வெட்ட தான் செய்யணும். இந்த மாமரம் வந்து நடவு செஞ்சு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது. போன சீசனுக்கு முன்னாடி வாங்கி நட்டோம். இப்போ வந்து ஓரளவு பெருசாக இருக்குது. எங்கள் ரிலேஷன் வந்து வாங்கி கொடுத்தாங்க. கொஞ்சம் தண்ணி அவ்வளோவா நம்ம விடாதனால வந்து எப்படியே இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் சொட்டு நீர்லாம் நமக்கு கவர்மெண்ட்டில் அப்ரூவ்ட் ஆகி க கிடச்சிருக்கு. அதனால் தண்ணி நம்ம நிறைய பாசுறதுனால ஓரளவு இப்போ கொஞ்சம் பச்சை பசேன்னு இருக்குது. வருங்காலத்தில் வந்து இதுவும் நல்லா பெருசாக வந்துச்சுன்னா நல்லா வந்து மாமரத்து நிழலில் நிழல் நல்லாயிருக்கும், மாம்பழமும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹைடெக்கான பழம் தான் இது. அல்போன்ஸாவோ சம்திங் இதை சொன்னாங்க, மறந்துட்டேன். ஏன்னா ஒன்றரை வருஷம் ஆகுதுல்ல, ஞாபகம் கம்மியாக தான் இருக்கும். பார்ப்போம். அடுத்தது வந்து என்னன்னா ஆரஞ்சு பழமா? ஆரஞ்சு இல்லை, சாத் மாதுளை செடியை பார்க்குவோம். இந்த மாதுளை ரெண்டு மாதுளை செடி, ரெண்டு மாஞ்செடி, ரெண்டுமே வந்து நம்ம ஒரே டைமில் தான் வாங்கிட்டு வந்து நட்டோம். இப்போ இதுவும் ஒன்றரை வருஷம் ஆகுது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, வைக்கும் போது வந்து நிறைய பூ வச்சுது. நம்ம பூ பூ பிஞ்சு எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். ஏன்னா பூ பிஞ்சு விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செடி சீக்கிரம் வளராதுன்னு சொல்லிட்டு நம்ம இது வரைக்குமே வந்து எல்லா பூவுமே ரிமூவ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒன்றரை வருஷமாகவே பூ பூவும் பிஞ்சும் ரிமூவ் பண்ணிடுவோம். இதை நம்ம ரிமூவ் பண்ணுறனால என் தம்பி விட்டு ப பொண்ணு என்ன பண்ணுவாலும் அவள் வந்து ஒரு பூ கூட விட மாட்டான். நம்ம ரிமூவ் பண்ணுறோமோ இல்லையா, அவள் ரிமூவ் பண்ணி விட்டுருவா. இப்போ தான் கொஞ்சம் பொறுப்பு சொல்லியிருக்கோம், ரிமூவ்லாம் பண்ணாதம்மா, இருக்கட்டும்மா, ஓரளவு பெருசாகிடுச்சுன்னு சொல்லிட்டு வெயிட்டிங். இது வந்து நல்லா இருக்கும் சொல்லிட்டு இது ஏதோ வடநாட்டு வெரைட்டி தான். நம்ம ஏரியா அது சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்காது, பெருசாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெருசாகி இது பழம் வரும்போது தான் வந்து இது எப்படி இருக்குன்னு தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னஞ்செடி ஃபுல்லுமே வந்து நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா தென்னை மரமும் வந்து ஒரு முப்பது தென்னை மரம் இருக்குது. எல்லா தென்னை மரமும் வண்டு வந்து ஒரு முறை அல்லது இரண்டு முறை வந்து தாக்குதல் செஞ்ச தென்னை மரம் தான் இருக்குது. இப்போ தான் வந்து கொஞ்சம் கண்ணுங்கிறதுமா பார்த்துக்குறோம். இந்த மோனோகோட்டாபஸ் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு முறை மருந்து வந்து நம்ம கலக்கி ரெண்டு ரெண்டு டப்பா ஊற்றுறோம், ரெண்டு ரெண்டு லிட்டர் ஊற்றுறோம். அதனால கொஞ்சம் ஓரளவு வந்து பரவாயில்ல. ஆனால் நான் தண்ணி நல்லா விட்டுருந்தா அந்நேரம் பெருசாக இருந்திருக்கும். கொஞ்சம் தண்ணி பிரச்சனையால வந்து நம்ம ஒன்றும் வச்சது வச்சு வாக்கிலே இருக்குது. இதுக்கும் வந்து ஒரு மூணு வருஷம் ஆகுது. இன்னும் நாலு வருஷம் வெயிட் பண்ணால் தான் வந்து நமக்கு இளநீர் கிடைக்கும். இப்போ இது ஃபுல்லுமே நீங்கள் பார்த்தது வந்து பழம் சார்ந்த செடிகள். இன்னும் வந்து நம்ம ரெண்டு செடி வைக்கணும், அதுக்கான நேரம் இன்னும் நமக்கு இல்லை. என்னென்னா வீட்டில் வந்து இன்னும் மூணு ஆப்பிள் செடி இருக்குது. அது இல்லாமல் வந்து ரெண்டு திராட்சை செடி இருக்குது. அது இல்லாமல் ஆரஞ்சு பழம் செடி ரெண்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நான் இன்னும் நடவு செய்யலை. ஏற்கனவே என் ஃபேஸ்புக்கில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம திராட்சை செடி இது வரைக்கும் ஒரு எட்டு முறை பக்கம் வச்சு நமக்கு வரல. சரி, இங்கே தான் ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேயே மாடி தோட்டத்திலே வச்சுருக்கோம். ஓரளவு நல்லா கொடி ஓடி இருக்கு. இப்போ நம்ம அது கொண்டு வந்து அப்படியே வந்து நம்ம இங்கே நடவு செய்ய போகிறோம். ஏன்னா நம்ம வந்து அது மண் சரியில்லை என்னன்னு தெரியல, இல்லை செம்மண்ணில் போட்டிருக்கோம். அதை கொண்டாந்து அப்படியே வந்து நம்ம இப்போ நடவு செய்ய போகிறோம். நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க, ஏன் நீங்கள் விவசாயம் வீடியோ போடுறதில்லன்னு சொல்லிட்டு. அவர்களுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு செய்து உங்களுக்கு பதிவேற்றம் செய்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு விவசாயம் சார்ந்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.